Siddha incredible health நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பானது, பெரும்பாலும் இந்த சித்த மருத்துவத்தை பயன்படுத்துகிறவர்கள், சித்த மருத்துவங்களை எடுப்பு எடுப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த சந்தேகம் என்னவென்று சொன்னால், சித்த மருத்துவம் நாம் எடுக்கும் பொழுது அவர்கள் அந்த உணவு கட்டுப்பாடுகளை, அதாவது பத்திய முறைகளை வைத்து விடுகிறார்கள். அந்த பத்திய முறைகளை நாம் கடைபிடிப்பதற்கு மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. மிகுந்த சிரமம் என்றால் அவர்கள் தெரியாமலோ அல்லது ஏதாவது ஒரு திருமண வீடுகளிலோ அல்லது திருவிழா வீடுகளிலோ செல்லும் பொழுது அல்லது உறவின் முறை காரணமாக வேறு வேறு உடைய வீடுகளுக்கு செல்லும் பொழுது அங்கே தெரியாமல் நம்ம ஏதாவது அந்த பத்திய பொருட்களை ஏதேனும் பொருட்கள் சாப்பிட்டு விட்டால், இந்த மருந்துகள் சாப்பிடும் பொழுது ஏதாவது ஒரு உடலுக்கு ஒரு பெரிய ஒரு உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் இருக்கிறது என்பது போன்ற ஒரு விஷயத்தை அவர்கள் மனதிலே தவறாக புரிதல் புரிந்து கொண்டு அதை பயம் பயம் கொள்கிறார்கள். சித்த மருந்துகள் எடுத்தாவே பத்தியம் இருக்கணும், பத்தியம் தவறுனா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த கருத்தில் உங்களுக்கு நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த தன்மை உங்களுக்கு முற்றிலும் அது தவறானது. ஏன் என்று சொன்னால், நீங்கள் பத்தியம் தவறினாலும் உங்களுக்கு அந்த மருந்துகள் உங்களுடைய உடம்பில் ஏதாவது ஒரு பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம், புரியுதுங்களா? அடுத்தபடியாக நம்ம அந்த நோய்களுக்கு தான் உங்களுக்கு பத்தியம் சொல்கிறோமே ஒழிய அந்த உண அந்த உணவுகளுக்கு கிடையாது, புரியுதுங்களா? உங்களுக்கு நோய்கள் சாரி அந்த நோய்களுக்கு தான் பத்தியம் சொல்கிறோமே ஒழிய அந்த மருந்துக்கு கிடையாது. ஏனென்று சொன்னால், அந்த நோய்கள் உங்களுக்கு வரும் பொழுது இந்த பொருள்களை நீங்கள் திரும்ப திரும்ப சாப்பிடும் பொழுது அந்த நோய்கள் குணமாகாமல் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த நோய்கள் அப்படியே உங்களுடைய உடம்பில் இருக்கும். அப்போ நீங்கள் நாள் பூராவும் எப்பொழுதும் நோயாளியாகவே இருந்து கொண்டிருப்பீர்கள். அதற்காகத்தான் அந்த உணவு முறைகளை எல்லாம் நாங்கள் வகைப்படுத்தி சொல்லியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், siddha என்று சொன்னாலே உங்களுக்கு முதல் படியில் உணவு உணவுகளை தான் நாம் வைப்போம். உணவுகள், அந்த உணவுகளை சரி பண்ணி சாப்பிட்டாலே பல நோய்கள் குணமாகிறது என்று நாம் ஒரு கருத்தை வைத்திருக்கின்றோம். அதுதான் உண்மை. அதுபோக பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம அந்த உணவுகளை சரி பண்ணி, அதாவது ஒரு நோய் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் இவங்க ரெண்டு பேருமே அந்த உணவுகளை சரியாக நாம் சாப்பிடும் பொழுது ஒரு நோய் இல்லாதவர்கள் எந்த நோயும் அவர்களுக்கு வராது, புரியுதுங்களா? வாழ்க்கையினுடைய அனைத்து தருணங்களிலும் அனைத்து காலங்களிலும் அவர்களுக்கு அந்த நோய் என்று ஒன்று வருவதற்குண்டான வாய்ப்புகளே இல்லாமல் போய்விடும். அதே போல நோய் இருப்பவர்கள் அந்த நோய்களுக்கு எதிரான உணவுகளை நாம் சாப்பிடாமல் அந்த உணவுகளை நாம் தவிர்க்கும் பொழுது அவர்களுக்கு அந்த நோய் என்று ஒன்று எப்பொழுதும் வராமல் அந்த நோய் விரைவில் வெகு விரைவில் குணமாகக்கூடிய ஒரு தன்மை அந்த உணவுகளை நாம் விலக்கி வைப்பதனால் ஏற்படுகிறது. இப்போ ஒரு உதாரணம் உங்களுக்கு நன்றாக புரிவதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு இயல்பாகவே ஒரு காமன் கோல்டு என்று சொல்லப்படுகின்ற சளி தொல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சளி பிடிச்சி சளி பிடிச்சிருக்கு உங்களுக்கு. இப்போ சளி பிடிச்சிருக்கும் போது நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுக்கே தெரியும், சளி பிடிச்சா பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது, சுடு தண்ணி தான் குடிக்கணும். அதே மாதிரி தயிர் போன்ற பொருட்களை வந்து நாம் சாப்பிடக்கூடாது, இனிப்புகள் சாப்பிடக்கூடாது, நெய்யை நெய் பொருட்கள் சாப்பிடக்கூடாது, எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நமக்கே அது தெரியும். இந்த மாதிரி சளி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்டோம்னா சளி வந்து இன்னும் அதிகமாகும், இல்லைன்னா நல்லா ஆகாது அப்படின்னு நமக்கே தெரியும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி பொருட்களை நம்ம விலக்கி வைத்து விட வேண்டும், புரியுதுங்களா? அதே மாதிரி புளிப்பான விஷயங்களை அதை நம்ம அடக்கும். அப்போ விலக்கி வைத்து விட்டு நீங்கள் மருந்துகளை சாப்பிட்டால் உடனடியாக அந்த நோய் தீரும், புரியுதுங்களா? நீங்கள் இன்னும் சில விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சளி பிடித்த உடனே இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் விலக்கி வைத்து விட்டு நீங்கள் மருந்துகள் சாப்பிடவில்லை என்றால் கூட அந்த உணவு முறைகளிலே அந்த உணவை விலக்கி வைத்ததன் விளைவாக அந்த நோய் படிப்படியாக குறைந்துவிடும், புரியுதுங்களா? அப்ப அந்த உணவுகள் நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த நோய்கள் குணமாகாமல் அப்படியே இருக்கும், புரியுதுங்களா? இதுதான் அதனுடைய மேஜர் கான்செப்ட். அப்ப அந்த உணவுகள் அந்த சளியை உருவாக்குகின்றன, இந்த மருந்துகள் அந்த சளியை குணமாக்குகின்றன. இப்போ அந்த மருந்துகள் சளியை குணமாக்கும், இந்த உணவுகள் உருவாக்கும். இது உருவாக்கும் குணமாக்கும், உருவாக்கும் குணமாக்கும், இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுன்னா அந்த நோய் அப்படியே இருக்கும். நீங்கள் நாள் பூரா எல்லா காலங்களிலும் நீங்கள் மருந்து சாப்பிடுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும், புரியுதுங்களா? அப்ப அதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம அந்த உணவு முறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும். இதுதான் பத்தியம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி அந்த மருந்தையும் சாப்பிட்றோம், இந்த பத்திய பொருள் ஏதாவது திடீர்னு ஏதாவது திருவிழா காலங்களிலோ இல்லை வேற வீடுகளிலோ போய் நம்ம உறவின் முறை வீடுகளிலோ போய் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தெரியாம ஏதோ ஒரு அந்த தயிரையோ ஏதோ ஒன்று போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தெரியாம நம்ம பே பேச்சுவாக்கில் சாப்பிட்றோம், இப்போ மருந்தையும் சாப்பிட்றோம். இதனால் நீங்கள் வந்து பயந்து பயம் வந்துடும். அதனால சில பேர்த்துக்கு இந்த பத்திய பொருளையும் சாப்பிட்டோம், சித்த மருந்துகளையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், உடலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு பயந்துக்குவாங்க. அதனாலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்னிடத்துலேயே வந்து கேட்பாங்க, இப்படிலாம் சாப்பிட்டா சார் ஏதாவது பிரச்சனை ஆகுமா? அது நீங்கள் வந்து பயந்து கொள்ள தேவையில்லை. அதாவது நம்ம வெளியில போகும் பொழுதோ அல்லது எங்கேயாவது பிரயாணம் மேற்கொள்ளும் பொழுதோ நம்ம ஹோட்டல்களிலோ அல்லது நம்ம ரிலேட்டிவ் வீடுகளிலோ நாம் சாப்பிட நேரும் பொழுது அதில் பத்தியம் நாம் இருக்க முடியாது தான், புரியுதுங்களா? அதெல்லாம் ஒன்றும் பெரிய ஒரு குற்றம் இல்லை. அதனால் உங்களுக்கு உடம்பில் எந்த ஒரு தொந்தரவும் அது வரப்போறதில்லை, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து சாப்பிடலாம். அப்போ என்னன்னா அந்த நோய் தான் தீர்வதற்கு நேரமாகுமே ஒழிய, காலம் எடுக்குமே ஒழிய, மற்றபடி அந்த உடம்புக்கு எந்த ஒரு பின்விளைவுகளையும் பக்க விளைவுகளையும் அந்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவதன் மூலமாக அந்த மருந்துகள் ஏற்படுத்தாது. மாறாக அந்த நோய்கள் குணமாவதற்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி எந்த ஒரு தொந்தரவும் உங்கள் உடலில் அந்த உணவுகள் அந்த மருந்துகள் ஏற்படுத்தாது. அதனால நீங்க தாராளமாக அந்த மருந்துகளையும் அந்த உணவுகளையும் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த ஒரு அந்த பத்தியத்தை நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன என்று சொன்னால், அந்த பத்திய பொருள்கள் அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நோயை உருவாக்கக்கூடிய பொருட்கள் என்று தான் நாம் வந்து சொன்னோம், புரியுதுங்களா? அப்போ அந்த நோய் இருக்கிறவங்க வந்து சாப்பிடாம இருந்தால் போதும், மற்றவங்களாம் சாப்பிடலாம். அப்படின்னா ம மற்ற சாதாரணமாக இருக்கிறவங்க அந்த பொருளை சாப்பிடக்கூடாதான்னு கேட்கலாம். நீங்கள் கண்டிப்பாக சாதாரணமாக நோய் இல்லாதவர்கள் அந்த பொருளை எல்லா காலங்களிலும் சாப்பிடலாம். உங்களுக்கு இது மாதிரி நோய்கள் வரும் பொழுதுதான் நாம் அதை சொல்கிறோம், புரியுதுங்களா? அப்போ இப்போ உருளைக்கிழங்கு வாழைக்காய் கூட மூட்டு வலி இருக்கிறவங்களும் சாப்பிட மாட்டாங்க, அதே மாதிரி எல்லாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சில பேர் கேட்பாங்க. அப்படி இல்லை, அது அந்த நோய் இருக்கிறவர்கள் அதை வந்து தவிர்க்க வேண்டும். அந்த நோய் பிரச்சனைகள் வருபவர்கள், அந்த உடல் உபாதைகளை அடிக்கடி ஏற்படுத்துவது போன்ற விஷயங்கள் நடப்பு இருப்பவர்களுக்கு, அந்த வாயு தொந்தரவு இருப்பவர்களோ அதை அதை நம்ம அந்த காலங்களில் சாப்பிடாமல் விட்டு விடலாம். மற்றபடி அனைத்து மக்களும் அந்த உணவுகளை நாம் வந்து தாராளமாக சாப்பிடலாம். நமக்கு எந்த ஒரு உணவுகள் ஒத்துக்கொள்ளாமல் உடலுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதோ அந்த உணவுகளை நாமே உணர்ந்து அதை விலக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் அதை செய்யலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த உணவுகள், நம்ம ப பத்திய உணவுகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அது சில பேர் என்கிட்டயே அந்த பத்திய உணவுகளை பற்றி நேரடியாக கேட்பாங்க. ஏன் சார் அந்த பத்திய உணவுகளை சாப்பிட்ற அன்னைக்கு இந்த மருந்து நிறுத்திடுவாங்க நிறுத்திடலாமான்னு கேட்பாங்க நம்ம மருந்துகளை. நான் சொல்லுவேன், நீங்கள் பத்திய உணவுகளை நீங்கள் சாப்பிட நேர்ந்தால் சாப்பிடுங்கள், மருந்துகளையும் சாப்பிடுங்கள். அதற்காக மருந்துகளை நீங்கள் நிறுத்த வேண்டாம். ஏன்னு சொன்னால் மருந்து பாட்டுக்கு அதனுடைய வேலையை செய்து கொண்டே இருக்கும். அதனால நீங்கள் ஏதாவது ஒரு நாள் தானே அந்த மாதிரி பத்தியம் தவறி நீங்கள் சாப்பிடுங்க, அதனால ஒரு பிரச்சனையும் உடம்புக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில பேர் அது தவறாக அதை இதையும் ஒன்றா சாப்பிட்டோம்னா ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது ஒரு பயம். இப்படி நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு அந்த siddha மருத்துவம் தொடர்பான ஒரு புரியாத ஒரு புதிராக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த புரியாத புதிரை விளக்க வேண்டிய, அதை அந்த புதிருக்கு விடை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம போன்ற siddha மருத்துவர்கள் எல்லாம் இருக்கின்றோம். ஆகவே இந்த siddha மருத்துவம் தொடர்பான இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் நன்றாக உருவாக்கி கொண்டு இந்த siddha மருத்துவத்தை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் இது உங்களுக்கு மிகவும் ஒரு அமிர்தமான ஒரு விஷயமாக இந்த siddha மருத்துவம் இருக்கும். அமிர்தம் என்று சொன்னால் உங்களுடைய உடம்பில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சீராக்கி நல்வழிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அந்த உடல் உள்ளுறுப்புகளை எல்லாம் திடமாக்கி அந்த செல்களை புத்துணர்வாக்கி பன்னெடுங்காலம் வாழக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த siddha மருந்துகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அதை நீங்கள் தவறாமல் தினந்தோறும் நீங்கள் நோய் வந்தவர்கள் எல்லாம் சாப்பிடலாம். நோய் வராதவர்கள் சில வகையான மருந்துகளை நாம் வந்து சாப்பிடும் பொழுது அதை siddha மருத்துவனுடைய ஆலோசனை பேரில் நீங்கள் அதை சாப்பிடும் பொழுது அந்த மருந்துகள் எல்லாம் உங்களுக்கு காயக்கல்ப மருந்தாக ஒரு செயல்படக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் siddha மருத்துவரை, எங்களை போன்ற siddha மருத்துவர்களை அணுகி அதற்குண்டான ஒரு ஆலோசனைகளை பெற்று அந்த மருந்துகளை சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் siddha மருத்துவம் மேற்கொள்ளும் பொழுது பத்தியத்தை பற்றி, உணவு கட்டுப்பாடுகளை பற்றி நீங்கள் பயக்கொள்ள தேவையில்லை. உணவு கட்டுப்பாடும் அந்த ம- மருந்துக்கும் சம்பந்தம் கிடையாது. உணவு கட்டுப்பாட்டுக்கும் உங்களுடைய நோய்களுக்கும் தான் சம்பந்தம். ஆனால் ம- சித்த மருந்துகளுக்கும் உணவு கட்டுப்பாட்டுக்கும் அஹ், எந்த ஒரு முரண்பாடுகளும் கிடையாது. நீங்கள் தாராளமாக அஹ், அந்த பத்திய முறைகளை கடைபிடித்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து இருக்கலாம். அஹ், சில நாள்களில் நீங்கள் கடைபிடிக்காமல் கூட இருந்தாலும் அதனால் ஒரு பிரச்சனையும் உங்களுடைய உடம்புக்கு வராது. அதை மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துவதன் காரணம், இது காலம் காலமாக இந்த அஹ், புரிதல் மக்களிடையே அதிகமாக அஹ், விழிப்புணர்வு இல்லை. அதனால்தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். என்னுடைய காணொலிகளில் பல காணொலிகளில் அடிக்கடி நான் இந்த விஷயத்தை சொல்லி வருகிறேன். ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு ரெண்டு வரியாவது இந்த அஹ், உணவு முறைகளை பற்றி, பத்திய முறைகளை பற்றி அவர்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், எங்காவது ஒரு இடத்தில் இந்த காணொலியை ஒரு பத்து பேர் பார்த்து அதனால் அவர்கள் சித்த மருத்துவ பக்கம் தங்களுடைய பார்வையை திருப்பினால் அந்த அவர்களுக்கும் அது நல்லது, இந்த சமுதாயத்துக்கும் நல்லது என்று சொன்னால் சித்த மருத்துவத்தில் அத்தனை அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆகவே சித்த மருத்துவத்தை நம்ம இது போன்ற அஹ், பல விஷயங்களுக்கும் பல நோய்களுக்கும் நம்ம பயன்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வைத்து உடல் அதிக ஆயுளுடன் நம்ம வைத்திருந்து இந்த உலகை நம்ம வெற்றி கொள்வதற்கு அஹ், உண்டான சூழ்நிலையை நாம ஏற்படுத்துவோம். வணக்கம்.